இப்போ நம்ம பார்க்க போகிற காலேஜ் நேம் என்னன்னா ஸ்ரீ POSPO college of nursing. No donation, low fees, hundred percentage scholarship and placement provide பண்ணுறோங்க. ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
Our college have good infrastructure and good education, well ventilated classroom, best clinical training, low fees with government scholarship.
எங்கள் நியூட்ரிஷன் லேபில் எல்லா திங்ஸும் இருக்குது. சத்தான உணவுகளை எங்கள் லேப்லேயே செஞ்சு பழகிக்கிறோம்.
எங்கள் ஓபிஜி லேபில் செய்முறைக்கு தேவையான அனைத்து கருவிகளும் உள்ளதால் சிறப்பான முறையில் பயிற்சி அளிக்கப்படுகிறது.
எங்கள் கல்லூரியில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உள்ளன. உள்நாட்டு, வெளிநாட்டு மாத இதழ் புத்தகங்கள் உள்ளன. இந்த புத்தகங்களை நாங்கள் எடுத்து படித்து எங்களுடைய அறிவையும் திறமையும் வளர்த்துக் கொள்கிறோம்.
எங்கள் கல்லூரியில் World Health Organization Day, Nurses Day, Teachers Day, National Leaders Birthdays போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. எங்களுக்கு யோகா, மெடிடேஷன், ஸ்போர்ட்ஸ் போன்ற அனைத்து திறமைகளை வெளிப்படுத்த சிறப்பான முறையில் பயிற்சி அளிக்கப்படுகிறது.
எங்கள் அப்பா கூலி வேலை தான் செய்கிறாரு. நானும் இந்த காலேஜ் தான் படித்தேன். எம்ஆர்பியில் செலக்ட் ஆகி இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
வளமான வாழ்விற்கு ஸ்ரீ பாஸ்போ காலேஜ் ஆஃப் நர்சிங் அடித்தளம். ராசியான கல்லூரியில் படித்தால் உடனடி வேலை.
நாங்கள் கவர்மெண்ட் கவுன்சிலிங்கில் ஸ்ரீ பாஸ்போ காலேஜ் ஆஃப் நர்சிங் செலக்ட் பண்ணோம். ஸ்டூடெண்ட்ஸாக ஜாயின் பண்ணோம். இப்போ ஸ்டாஃபாக நல்ல சம்பளத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இதற்கு காரணம் ஸ்ரீ பாஸ்போ காலேஜ் ஆஃப் நர்சிங்.
தருமபுரி மாவட்டத்திலேயே எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் பாராட்டு சான்றிதழ் பெற்ற ஒரே கல்லூரி ஸ்ரீ பாஸ்போ காலேஜ் ஆஃப் நர்சிங்.